அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுக்குதலன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கி நம்ம காணவிருப்பது, இப்போது நீங்கள் காணவிருப்பது, கேட்க இருப்பது எல்லா வல்ல இறைவன்படி மிதுன ராசி. மிதுன ராசி விசுவாவசு வருஷத்திய கிரக சஞ்சாரங்களின்படி ராசி பலங்கள் 2025-26க்கு உண்டான பார்க்க போகிறோம். அதுக்கு நடுவில் குரு பெறுது, ராகு பெறுது, அது தனியாக ராசி பலன் அது சொல்லுவேன். இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு நம்ம ஒரு கிளான்ஸாக பார்க்க போகிறோம். இந்த வருஷம் நல்லா இருக்கா, இந்த வருஷம் இப்படி இருக்கா, நம்ம ஜொக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. இதுதான் வந்து இறைவன் சொல்கிறது. இறைவன் சொல்கிறதுல எதாக இருந்தாலும் குடும்ப ஜாதகத்தை பாருங்கள். குடும்ப ஜோசியிடம் உங்களை ஜாதகத்தை காண்பித்து தசாபுத்திரை படி நடக்கும். இது வந்து ஒரு தற்காப்பு, ராசி பலன் பார்க்கிறது ஒரு தற்காப்பு தானே ஒழிய முழுமையாக இது நடக்கும்னு சொல்ல முடியாது. தசாபுத்தி பலங்களும் ராசி இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ராசி பலங்களும் ஒன்று சேர்ந்து நடக்கிறது. எல்லாம் உள்ள இறைவன் கட்டளைப்படி எல்லாம் சிறப்பாக நடக்கும். மிதுன ராசிக்கு இந்த வருஷம் இந்த என்னன்னா மிருக சீரிசம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதங்கள், திருவாதி நட்சத்திரம் 1 2 3 4, புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள். இந்த நட்சத்திரங்கள்லாம் மிதுன ராசிக்கு அடங்கும். இவங்களுக்கு ஏற்கனவே புத்திக்காரனாகிய புதனை ஆட்சி வீடாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக வருகிறார். மேலும் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு அதிசாரமாக 2ஆம் இடம் வருகிறார். மீண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி முதல் வக்கரகதியில் உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக திரும்புகிறார். ராகு கேதுக்கள் முறையே மே 18 முதல் உங்கள் ராசிக்கு 10:04 நிமிடத்திலிருந்து 9:03 நிமிடங்களுக்கு வருகிறார்கள். இவ்வருடம் முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு எல்லாமே அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நிறைவேறும். அதில் ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்லிவிடுறேன். நமக்கு அருமையாக இருக்குது, நம்ம நல்லா வந்துடும்னா எல்லாமே வந்து இறைவன் அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு உண்டான பக்தியையும் ஆன்மீகத்தையும் நீங்கள் சிறப்பாக செலுத்தி மனதில் நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். உள்ளொன்று புறம் ஒன்று செயல்படாதீர்கள். வெளியில் வந்து வேடிக்கை காமிச்சுவிட்டு உள்ளார ஒரு இதாக செயல்படக்கூடாது.
எனக்கு தெரிஞ்ச என்ன சொன்னால், வெளியில் நான் ரொம்ப பக்திமா, நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், ஆனால் உள்ளார உள்ள மனசு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு நிலையில் இருக்காது. அதேமாரி இருந்தால் நாம் நினைத்த காரியங்கள் செயல்படாது. மெயினாக வந்து நம்ம மனது ஆழ் மனதில் இறைவனோட பக்தியை வச்சுக்கிட்டு நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். முடிந்தவரை நல்லவங்களுக்கு என்றைக்கும் சோதனை வரதான் செய்யும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் அந்த சோதனையிலையும் ஒரு இன்பம் இருக்கிறதா நினச்சி செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. அதை பற்றி கவலையே படாதீங்க. அதை வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காதீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய அறிவுக்கேற்றாப்புல நேர்மையாகவே போகட்டும். அடுத்தவங்களை பற்றி இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், நிறைய பேர் கெடுதல் பண்ணுறவங்களும் நல்லா இருப்பாங்க. ஆனால் என்றாவது திரும்பும் அன்று அவர்களுக்கு தெரியும். பல படங்களில் பல சோதனைகளை பல இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு வாக்கியமாக எடுத்துங்க, அதனால் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. உங்கள் மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை செய்யுங்க, அதனால் அது தப்பு கிடையாது. எது நன்மையோ. இன்னொன்று, அடுத்தவங்கள மனசு நோகும்படி கண்டிப்பாக பேசாதீங்க. அந்த சில பேரோட வார்த்தைகள் இருக்குல்ல, இப்போ நானே ஒரு வார்த்தை சொல்கிறேன், நான் நல்லதாக சொன்னால் அது நல்லதே நடக்கும்னு பழிக்குங்கிறது சில பேர் நம்பிக்கை. திடீர்னு ஏதோ ஒரு தப்பாக ஒரு வார்த்தை நான் ஏதாவது சில நேரத்தில் சாபமாக விட்டுறோன்னு வச்சுங்களேன், அது வந்து சமயத்தில் பழிச்சு போயிடும். அதை வந்து யாரும் அதேமாரி நான் சொல்லலை, நீங்கள் பேசும்போது வார்த்தைகள் வரும்போது எதிராளிகிட்டேருந்து உங்களுக்கு நீங்கள் சாபத்தை வாங்கிக்காதீங்க. மெயினாக பெண்களோட சாபத்தெல்லாம் வாங்கிக்காதீங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது, அதெல்லாம் அனுபவித்து பார்த்தா தெரியும் சில காரணங்களுக்காக. அதுக்காக தான் நம்ம இறைபக்தியை நம்ம வந்து மனசுக்குள்ளார கொண்டாந்துட்டோம்னா நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யங்கள் தீர்ந்து குழப்பங்கள் தீர்ந்து அந்யோன்யம் சூப்பராக இருக்கும். குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவர்களுக்கு இயற்கையாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சத்தான ஆகாரத்தை சாப்பிடுங்க. ஒரு சின்ன ரகசியம் சொல்லிடுறேன், அதை நான் வந்து பல பேர்கிட்ட சொல்ல வரல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். பெண்கள் வேப்ப இலையை மாத்திரையை சாப்பிடுங்க, வேப்ப இலையை சாப்பிடுங்க, வேப்ப இலைக்கு பதில் மாத்திரையாக வந்து சாப்பிடுங்க. ஆண்கள் முருங்கை இலை மாத்திரையாகவும் கிடைக்கிது, முருங்கை இலையும் சாப்பிடுங்க. இது வந்து சித்த வைத்தியத்தில் ஒரு குழந்தை இல்லாதவர்களுக்கு இதை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது, இறைவன் ரெக்கமெண்ட் பண்ணுறது. இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். குழந்தை இல்லாதவர்கள் இதை கண்டிப்பாக இதை செய்து ஒன்று உங்களுக்கு இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையில்லைன்னா கூட அடுத்தவங்களை சொல்லுங்கள். பெண்களுக்கு வேப்பிலை, ஆண்களுக்கு முருங்கை இலை, இது ரெண்டும் வந்து கண்டினியூஸாக ஒரு 48 நாள் அல்லது 108 நாள். இது வந்து தப்பு கிடையாது. சப்போஸு வேப்பிலை கசக்க தான் செய்யும், அதுக்கு பதிலாக மாத்திரையாகவே இருக்குது, சித்த மருத்துவங்களில் கிடைக்கும். வேப்ப இலை மாத்திரைன்னு கேட்டாலும் கொடுப்பாங்க. அது காலையில் ஒன்று நைட் சாப்பிடுங்க. அதேமாரி ஆண்கள் வந்து வெறும் வயிற்றுல காலையில் ஒன்று நைட்டு ஒன்று முருங்கைக்கீரை இலை எது மாத்திரை இருக்குது, அதையும் சாப்பிடுங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். அதோடு இறைவனர்களும் கிடைக்க சேர்த்து வேண்டிங்க. ஏன்னா இதை மட்டும் இல்லை, எதையுமே வந்து நம்ம செயல்பாடுகள் சிறப்பாக இருந்தால் தான் அதுவும் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். கூட்டு வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தொழில்துறையில் வேலைப்பளு அதிகமானாலும் அதற்குரிய வருமானம் கிடைக்கும். உத்தியோகர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் உண்டாகும். இவ்வருடம் திருமணம் முடிவாகும். கண்டிப்பாக திருமணமாகாத கன்னியர்களுக்கு, காளைகளுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு தேவைகளையும் போய் கலந்துங்க. தேவையில கலந்துட்டு அங்கே மாப்பிள்ளை இருக்குது, பொண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நான் இப்படி இருக்கோம், நம்ம பெரிய அந்தஸ்தில் இருக்கோம், நம்ம ஏன் அவங்கள போய் கேட்குறதுன்னு அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா நான்லாம் அனுபவித்த காலம் உண்டு. ஒவ்வொரு இடத்துல நெருங்க நெருங்க தான் பிரச்சனைகள் அதிகமாக வரும். அதெல்லாம் சமாளித்து அங்கே போய் நெருங்க போனால் தான் நம்ம ஓஹோ நம்முடைய தராதரங்கிறது அடுத்தவங்களுக்கு இப்படி தெரியும் இருக்குன்னு நினச்சிட்டு வயசை வந்து தள்ளி போட்டுட்ருக்காதீங்க. காலத்தே பயிர் செய். பெண்களுக்கு 21 to 25, ஆண்களுக்கு 24 to 27, 27க்கு மேலாம் தள்ளி போடாதீங்க காலத்து. அதுக்காக நீங்கள் வந்து வீடு வாசல் பட்டி காட்டி தான் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு நினைக்காதீங்க. எல்லாம் வந்து யோகாலாம் கரெக்டாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். யாருமே இதை எதிர்பார்க்காதீங்க. திருமணம் பண்ணி குழந்தைய பெக்கிறது தான் வழி. அதுக்கப்புறம் ஏன்னா அந்த ஸ்டேஜுக்குள்ளே இல்லைன்னா அவங்களோட 45 50 வயசுக்கு அப்புறம் அவங்களோட கண்டிப்பாக அதெல்லாம் சில தேவையில்லாம் ஏற்படும். அதனால் வந்து நீங்கள் காலத்தை ரொம்ப வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இப்போ உள்ள சூழ்நிலை கலிகாலத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா எல்லாமே வந்து சுத்தமான சாப்பாடு சரியாக கிடையாது, உணவு பழக்கம்லாம் மாறி போச்சு. அதனால் வந்து காலத்தையே பயிர் செஞ்சுங்க. காலத்தை தயவு செய்து தள்ளிப்படாதீங்க. பெண் வீட்டாரெல்லாம் சரி, பெண்ணோட அம்மா அப்பா இருந்தாலும் சரி, மணமகனோட அப்பா அம்மா இருந்தாலும் சரி, எல்லாம் வல்ல இறையருளின்படி உங்களிடம் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தயவுசெய்து காலத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. பெண்களுக்கு 21 to 25க்குள்ளே முடிச்சிருங்க. ஆண்களுக்கு 24லேருந்து 27க்குள்ளே முடிச்சிருங்க. காலத்தை வேஸ்ட் பண்ணால் கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான், நான் இல்லை. அது சூழ்நிலைகள் நல்லா இருக்குது. அதனால் மிதுன ராசி அவங்களுக்கு கல்யாண வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திங்க. தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்வது நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். தெய்வஸ்தலங்கள்லாம் சென்று போய் யாத்திரையாக போய் வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. இதுக்காக நினைவேணாம், வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போயிட்டு இறைவனை தரிசித்து இறைவனோட அருள் உங்களுக்கு நிச்சயம் 100% இல்லை, அது பர்சன்டேஜே கிடையாது. அது உங்களுக்கு தரிசனம் சிறப்பாக கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் விலகும். உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் சரியாயிடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
நல்ல காரியங்களுக்கு தலைமை தாங்குவீர்கள். நல்ல சிறப்பான காரியங்களுக்கு ஒரு உங்களை லீடர்ஷிப்பாக கூப்பிட்டு உங்களை கௌரவிப்பாங்க. மாணவர்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். உண்மைதான். மாணவர்கள் வந்து நல்லா சிறப்பாக படித்து எக்ஸாம் எழுதி ரிட்டன் எக்ஸாம் எழுதி இப்போல்லாம் நிறைய எக்ஸாம் காத்துட்ருக்கு. புதுசு புதுசாக நிறைய கோர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதுக்கு தகுந்தால நல்லா படித்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி சக்ஸஸ் பண்ணலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. வெளிநாடு வாய்ப்பெல்லாம் சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சா இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலைவாய்ப்பு நல்லா சிறப்பாக கிடைக்கும். எந்த மாற்றமும் கிடையாது. தொழில் துறையில் புதிய முயற்சிகளில் காலதாமதமாக வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் இண்டஸ்ட்ரீஸ்லேயே புதுசாக தொழில் தொடங்கலாம். உடனே கிடைச்சாது, கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் வெற்றி நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு வந்து பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபமும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் வைக்கவும். ஒரு முறை ஆலங்குடி அல்லது திட்டை சென்று குரு பகவானை வணங்கிவிட்டு வாருங்கள். மொத்தத்தில் உங்களுக்கு சூப்பரு. 65% நன்மைகளை பெறுவீர்கள். எல்லாம் வல்ல இறைவன்படி அனைவருக்கும் மிதுன ராசி என்பவர்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்குது. உங்களோட சொல்ல வந்த காரணம் என்னென்னா, நீங்கள் இறை வழிபாடு, அடுத்தவரிடம் ஜாக்கிரதையாக பேசுங்கள். இல்லை பேசாமல் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக இறைவன் காலையில் ஏஞ்சி ஒரு மணி நேரம் உட்காருங்க. நீங்கள் ஒன்றும் தியானம்னா படுத்துக்கிறது இல்லைன்னா விளக்கேற்றிட்டு உங்கள் மனசில் உள்ள குறைகளை உங்கள் வீட்டு தெய்வத்துக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ள இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் வந்து அருள் புரிவார். இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு, இது வந்து ஒரு நாள் செஞ்சுட்டு என்னடா நடக்கலைன்னு பார்க்கக்கூடாது. குறைஞ்சபட்சம் 48 நாள், அதிகபட்சம் 108 நாட்கள். 108 நாட்கள் செஞ்சிட்டிங்கன்னா என்னன்னு சொல்கிறத விட உங்களுக்குள்ளாரே உங்கள் இறைவன் உங்கள்கிட்ட வந்துடுவார். நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இறைவனோட அருள் நிச்சயம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்குன்னு பார்க்காதீங்க. உங்கள் சுற்றி உள்ள சூழ்நிலையில் நான் சொன்னதில் சில கருத்துக்களை மற்றவர்களும் பகிர்ந்துங்க. காசோ பணமோ கொடுக்க போகிறது கிடையாது. நல்ல செய்திகளை பகிர்ந்துங்க. உங்களால் இன்னொருத்தவங்க பலன் அடைகிறது கிடைச்சதுன்னா அந்த புண்ணியமும் உங்களுக்கு சேரும். நான் ஒரு சின்ன விஷயம் சொன்ன குழந்தைகளுக்கு அதை வந்து உங்களுக்கு கிடைச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். சொன்னதுன்னா அதன் மூலமாக பலன் கிடைச்சுன்னா அவங்க வந்து முதல்ல உங்களை சொல்லுவாங்க. அந்த புண்ணியம் உங்களை சேரும். அவர் சொன்னார்ப்பா, குழந்தை பிறந்துச்சு, அப்பா சந்தோஷம் அப்படிம்பாங்க. சில புண்ணியங்களை சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை அடுத்தவரிடம் பகிர்ந்துங்கள். நல்ல விஷயங்களை மட்டும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லா வல்ல இறைவனும் அனைவருக்கும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.